ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மதியம் சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து நான் ஒரு சவுச்சவு தான் எடுத்திருக்கேன் மத்தியானம் சாப்பாட்டுக்கு. இதை நல்லா தோலை செத்திட்டு கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தோலை செத்திக்குவோமா? தோலை செத்திட்டு கழுவலாம், கழுவிக்கலாம். இந்த மாதிரி தோலை மெல்லிசாக செத்தி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி செத்தி எடுத்துட்டேங்க. இந்த இது இந்த இடுக்குலாம் இருக்கு தோல், அது இருந்தாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் செய்யாது. இது தோலை வச்சுமே நம்ம கழுவிட்டு இந்த தோலை வச்சுமே சட்னி அரைக்கலாம். இப்போ நான் சட்னி தாங்க அரைக்க போகிறேன். இந்த தோல்லையுமே அரைக்கலாம். நான் இப்போ வந்து தோலை எடுத்துட்டு இதை தான் அரைக்க போகிறேன். இதை இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது வந்து இந்த சட்னி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாங்க. வச்சு சாப்பிட்றவங்க ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இது நம்ம சவுச்சவும் நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. சட்னியும் நல்லா காரம் சாரமாக நான் அரைக்கிறது மாதிரியே நான் கரெக்டான அளவோட சொல்லித்தரேன். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இட்லி தோசைக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பீஸாக எல்லாத்தையும் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா எடுத்து வடிகட்டி வச்சுருவோம். நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கணும், அதனால் நல்லா சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு வச்சுக்கலாம். சவுச்சவு சட்னிக்கு நான் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுருக்கேன். வச்சு கொஞ்சம் எண்ணெய் நிறையாவே ஊற்றிக்குவோம், ஏன்னா காய் நல்லா வதங்கணும். அதுக்காக ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த ஒரு சவுச்சவுக்கு இந்த பெருங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா இழுத்து விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ போட்டு பொரிச்சோம்னா நல்லா பொரிஞ்சுக்கும். அதனால் பொரித்து எடுத்துக்கலாம். அதை பெருங்காயம்லாம் நம்ம போடையில தான் நல்லா வாசமாக நல்லா இருக்கும் இந்த சட்னி. நல்லா பொரிஞ்சிருச்சா? இப்போ ஒரு மூணு ஸ்பூனுக்கிட்ட வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உளுந்து ஒரு கலர் வரட்டும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கோதெல்லாம் இல்லாமல் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். அந்த புளியை அதில் சேர்த்துக்குவோம். நம்ம புளியும் சேர்த்து வதக்கையில் சீக்கிரம் கெட்டு போகாது, அதனால தான். இப்போ நான் ஒரு பத்து பன்னெண்டு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாயை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடையில கொஞ்சம் காரமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால மிளகாய் கொஞ்சம் கூட எடுத்துருக்கேன். நம்ம சட்னி, இட்லி, தோசை இதுகளுக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுன்னா கொஞ்சம் மிளகாயை கம்மி பண்ணிக்கலாம். நான் இப்போ இது சாதத்துக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே வறுபட்டு போச்சு. நம்ம ரெடி பண்ணி நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த சவுச்சவு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு கல் உப்பையும் போட்டு வதக்கி விட்டுடலாம்.
உப்பை போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். காயை நல்லா வதங்கிடுச்சா அந்த புளியும் சேர்ந்து நல்லா வதங்கணுன்னா கலர் மாறி போயிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு இதோட நீங்கள் தேங்காய் வச்சு வேணும்னா சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காயும் வச்சுக்கணும். கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கோம். உப்பும் இன்னும் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கோங்க. தேங்காய் இல்லாமல் அரைச்சாலும் சூப்பராக தாங்க இருக்கும். நான் இப்போ ஒரு ஒரு ஸ்பூனுக்கிட்ட ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கிட்ட இப்போ நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் இல்லாமல் அரைச்சிக்கினாலும் அருமையாக இருக்குங்க. நல்லா ஒரு நாலஞ்சு நாளைக்கு வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். அப்புறம் இது பாருங்கள், சக்குள்ளி கிழங்கு. சக்குள்ளி கிழங்கு வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு இது எப்படி பீட்ரூட் கலருக்கு, இந்த கலருக்கு பார்த்து பொறுக்கி எடுத்து வாங்கிக்கோங்க. இதுதான் நல்லா இனிப்பாக இருக்கும், நல்லா மாவு மாவாக இருக்கும். சில கிழங்கு வெள்ளையாக இருக்கும். அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இதுவுமே வந்து இந்த சீசனுக்கு மட்டும்தாங்க கிடைக்கும். இந்த ஒரு மாதம் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ஒரு மாதம், இந்த தை மாதம் மட்டும்தான் இந்த சக்குள்ளி கிழங்கு கிடைக்கும். அந்தந்த சீசனுக்கு நம்மளுக்கு என்ன கிடைக்குதோ அப்பப்போ வாங்கி சாப்பிட்டுக்கணும். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். ரெண்டு மூணு நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல கையில் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி மா இங்கே போனேன் நான் கடைக்கு, பக்கத்து கடையிலே இருந்துச்சு வாங்கிட்டு வந்துட்டேன். அரை கிலோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் இப்போ வந்து குக்கரில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு, இது இனிப்பு இருக்கும் இந்த கிழங்குல, அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா போதும். நிறையா விசில் விட்டிங்கன்னா மாவு தண்ணி தண்ணியாக போயிடும். இல்லைன்னா சும்மா கூட வேக வைக்கலாம். நான் இப்போ குக்கரில் தான் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்குவேன். சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து இது வேக வச்சு ஒண்டின்னு தான் திங்கணும் இல்லை, இது வறுவல் பண்ணி திங்கலாம். அப்புறம் இதில் இப்போ நிறையா ஸ்வீட்டெல்லாம் செய்கிறாங்க. எங்கள் வீட்டு பொண்ணு இதில் என்னென்னமோ செய்யும். என்ன செய்யும்ப்பா?
கட்லெட்டு, பணியாரம்.
கட்லெட் மாதிரி கட்லெட் மாதிரிலாம் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கும். இதில் நிறையா செய்யலாம். ஏன்னா இது இந்த மாதம் ஒரு மாதம் தானே கிடைக்கும். அதனால் விடாமல் வாங்கி சாப்பிட்டுக்குவோம். இப்போ இதையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். துவையல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள், சவுச்சவு துவையல். இந்த மாதிரி ரொம்ப பட்டு போல் அரைக்காமல் இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சிங்க. இதுதான் சாப்பாட்டில் நம்ம பிடிச்சி சாப்பிடையில அருமையாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம தாளிப்பெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. நல்லா வதக்கிட்டோமா, அதனால நம்ம சும்மாவே சாப்பிட்டுக்கலாங்க. அருமையாக இருக்கும். துவையெல்லாம் அரைச்சி சாதம்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வத்தல் வறுத்துக்கலாம் கொஞ்சோண்டு. எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு இந்த வத்தலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. வத்தல், அப்பளம், ஜவ்வரிசி வத்தல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கிட்டு வந்துடுறேன். இப்போ நீட்டாக வத்தல் பொரிச்சிட்டேன். கொஞ்சோண்டு ஜவ்வரிசி வத்தல் பொரிச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றி பொரிச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா பெருசு பெருசாக பொரியும். அவ்வளோதாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சவிச்ச வச்சு துவையல் அரைச்சோமா சாப்பிட்டு பார்த்துடலாம். நல்லா சாதத்தை கொஞ்சம் குலைவாக வடிச்சுக்கணுங்க. வடிச்சுக்கிட்டு சுட சுட வச்சுக்கணும். சுட சுட வச்சுக்கிட்டு இந்த துவையலை துவையலை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இதில் கொஞ்சம் இப்படி வச்சுக்கணும். அவ்வளோதான். துவையலை வச்சு நல்லா நிறையா போட்டு சாப்பிட்றவங்க நல்லா அப்படி பிசைஞ்சிக்கிட்டு, இதுக்குன்னே இன்றைக்கி சாதத்தை நான் கொஞ்சம் குறைவாக தான் வடித்தேன். அருமையாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. எங்கேயாவது நம்ம டூர் போனால் கூட இந்த மாதிரி சாதத்தை வச்சு கொட்டிக்கிட்டு கிட்டக்க இந்த ஒரு நாள் பயணம்லாம் போகிறோம்ல, அதுக்கு மாதிரி சாதத்தை வச்சு கொட்டிக்கிட்டு இந்த மாதிரி துவையெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா அருமையாக சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் ஜவ்வரிசி வத்தல் நீட்டை வத்தல்லாம் போட ஆரம்பிச்சிட்டோமா, அதில் தான் கொஞ்சம் பொரிச்சு வச்சுருக்கேன். ஒரு அப்பளமும் பொரிச்சு தொட்டுக்கிட்டு நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வேறு தொட்டுக்க எல்லாமே தேவையில்லைங்க. அருமையாக இருக்குது. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் அதே அளவுகளோட செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.